தமிழ்நாட்டில் தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை இப்போ பெரிய அளவில் விவாதிக்கப்பட்டது. அதை பற்றி எந்த கருத்தும் இல்லை. தமிழ்நாடு உட்பட india முழுவதும் ஆணவ கொலைகள் அதிகரித்து கொண்டிருக்கின்றன, ஹானர் கில்லிங்ஸ். அதை பற்றி அவங்க நிலைப்பாடு என்ன தெரியல. பெரியார் என்ன சொன்னார், அதை சார்ந்த எந்த பேச்சும் இல்லை. அம்பேத்கர் எதற்காக பாடுபட்டார், அதை சார்ந்த எந்த கருத்தும் இல்லை. வெறும் திமுக வெறுப்பு, ஆட்சி அதிகாரம் என்கிற நிலையில்தான் ஒரு மாநாடு நடந்து முடிந்திருக்கிறது. எனவே அவங்க ஐடியாலஜிகளோட இன்னும் வந்து சிங்க்ரனைஸ் ஆகலை. எம்ஜிஆர் காலத்தில் இருந்த மாதிரி மக்கள் இல்லை இப்போது. இன்றைக்கி இருக்கிறவங்க வந்து ஒவ்வொருத்தரும் ஹீரோ, ஒவ்வொருத்தரும் ஜேர்னலிஸ்ட். இன்றைக்கி வந்து மீடியா சொல்கிறத நம்பிக்கிட்டு இருக்கிற மக்களாக இல்லை, ஒவ்வொருத்தரும் மீடியா பர்சனாக மாறிட்டான். ஒரு காலத்தில் வெறும் ஹீரோ திரையிலிருந்து பார்த்தா அதனால் அவனுக்கு ஒரு மயக்கம் இருந்துச்சு. இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் தானே ஹீரோங்கிற லெவலுக்கு வந்து மேலே வந்திருக்கிறான். அதனால் அந்த எழுபத்தி ஏழு காலம் வேறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலம் வேறு.